அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நான் நமது சேனல்ல தினமும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறக்கூடிய உற்சவங்கள், வைபவங்கள், திருவிழாக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே வரோம். பங்குனி உத்திர திருக்கல்யாணம் அவ்வளோ விமர்சையாக நடக்கிறது. தாயார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணிட்டு அத்தனை அழகா வரா. தாயார் ஒவ்வொரு அலங்காரம், தாயாரோட ஒவ்வொரு நகைகளிலும் கூட பக்தாலோட பேரை சொல்ற மாதிரியே தான் போட்டுப்பா. ப்ரீவியஸ் வீடியோஸ்ல எல்லாம் பார்த்தோம் எதற்கு தாயாரோட திருவாபரணங்கள் ஒவ்வொன்றும். கண்ணையா பதக்கம்னா அது ஏன் தாயார் ஏன் ஒரு பக்தை மாதிரியே தன் அலங்காரம் பண்ணிக்கிறா, எல்லாமே பார்த்துட்டே தான் இருந்தோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இன்றைய இன்றைய தினம் மூன்றாம் திருநாள், நான்காம் திருநாள் எல்லாம் சேர்த்து பார்க்க போறோம். மூன்றாம் திருநாள் அத்தனை அழகா பரங்கி நாற்காலியில் அப்படி ஜகத்துக்கே ராணி ஆண்டாள் தானே, அதை அழகா சொல்ற வித்தமா உட்கார்ந்துட்டு இருப்பா. அவ்வளோ அழகா இருப்பா தாயார். அப்படி சொல்ற விதமா தான் பரங்கி நாற்காலியில உட்கார்ந்துட்டு இருக்காளானா இல்ல, யார் யாரெல்லாம் பெரிய பெருமாள் அண்ணா மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பக்தி மார்க்கத்துல இருக்காளோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயம் தங்க சிம்மாசனத்தை அளிப்பார். அந்த உலகத்தையே காக்கக்கூடிய அந்த பெரிய பெருமாள் நமக்கு என்ன செய்வார், தங்க சிம்மாசனத்தில் உட்கார வச்சு நம்மளை அழகு பார்ப்பார் அப்படின்னு சொல்ற விதமா ஒரு பக்தையா இருந்து நம்மளுக்கு காமிச்சுட்டு இருக்கா. மூன்றாம் திருநாள் அத்தனை அழகாக அனுமந்த வாகனத்துல ஸ்ரீ ராமசுவாமியா ரங்கமன்னார் வருவார். அவ்வளோ அழகா இருக்கும். ஏன் ரங்கமன்னார் ராமரா வரார் அப்படின்னா தாயார் சொல்றா, கிருஷ்ணாவதாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீர் எனக்கு எப்படி வரணும், மனதிற்கினியானாகத்தான் வரணும், ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாகத்தான் நீர் வந்து என்ன செய்யணும், என் பக்கத்துல இருக்கணும்னு தாயார் சொல்றா. அதை சொல்ற விதமாகத்தான் ஸ்ரீ ரங்கமன்னார் ஸ்ரீராமராக அனுமந்த வாகனத்தில் வருகிறார். தாயார் எத்தனை அழகு, அவ்வளோ அழகா அவ திருவடி பார்த்துட்டே இருக்கலாம். அழகா தங்க கொலுசு போட்டுண்டு அவ்வளவு அழகா இருக்கா. முத்து கொண்ட சாத்திண்டு வரா. தாயார் எப்பயுமே பக்தாளோட பக்தாளா நிப்பாளாம் தாயார். நீங்க இப்பயும் நீங்க ஆண்டாள் கோவில் போய் சேவிச்சீங்கன்னா கூட உங்க பக்கத்துல வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறப்ப ஆண்டாள் பக்கத்துல நின்று பேசுறான்னு நிறைய பேர் நிறைய பக்தர்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கா. நேற்றைய தினம் மிகவும் சிறப்பாக ராமநவமி கொண்டாட்டம் எல்லா ஊர்களிலும் நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை அவ்வளவு அழகா கொண்டாடினா குருநாதரின் குருநாதரான ஸ்ரீ அத்தாண்டி சுவாமிகள் அவரோட உபன்யாசம் அத்தனை சிறப்பா சிங்கமாட தெருவில் உள்ள பஜனை மண்டபத்துல அவ்வளோ அழகா நடந்தது.
எல்லாத்துக்கும் முடியலடா.
அவ்வளவு அழகான உபன்யாசம் அத்தனை அழகா இருந்தது, கேட்கறதுக்கு ஆனந்தமா இருந்தது.
அவன் தாண்டா உங்க வீட்டுல
ஸ்ரீவில்லிபுத்தூர் அலமேலு ரங்கராஜன் மாமி தான் நமக்கு இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி மாமி. அடுத்ததாக நாம் மாம்பழம் கோதண்டராம சுவாமியை சேவிச்சுட்டு இருக்கோம். நேற்றைய தினம் ராமநவமி இல்லையா? ரங்கமன்னார ராமரா பார்த்தாச்சு. ஆண்டாள் வந்து என்ன சொன்னா, மூணாம் திருநாள் எனக்கு நாளைய தினம் ராமநவமி வரப்போகுதுங்கிறத சொல்லும் விதமாக தாயார் என்ன செஞ்சுட்டா, ராமராவே வாருங்கப்பா, நாளைக்கு ராமநவமி இல்லையா, பக்தாள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவா, ராமராவே வாங்கோன்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டா. அத்தனை அழகா இருந்தது மாம்பழம் கோதண்டராம சுவாமியோட சிறப்பு திருமஞ்சனம்லாம் பார்த்துட்டே இருக்கோம். சேவிக்காதவங்க நல்லபடியாக சேவிச்சுக்கோங்க. எல்லா வீடியோஸுமே கிடைச்ச வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். வீடியோஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கோதண்டராம சுவாமியை நல்லா சேவிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நேற்றைய தினம் மிகவும் சிறப்பாக நான்காம் திருநாள் உற்சவங்களை பார்க்கலாம்.
पुरुषः सहस्राक्षः सहस्रपात् स भूमिं विश्वतो कृत्वा अध्यतिष्ठत्सदाङ्गुलम् पुरुष एवेदगं सर्वम् यद्भूतं यस्य भव्यम् उदार्धर्वस्येशानः यथन्तेनातिरोहति एतावानस्य महिमा अयोध्यायामुत्तपुरुषः त्रिपादस्यामृतं दिवि त्रिपादोर्भुवै पुरुषः पादो एताववान् पुनः ततो विश्वं व्यक्रामते साधनानसनेनपि तस्मात् राजो अधिपुरुषः स जातो अत्यरिच्यत।
पश्चात् भूमिमतो पुरः यत्पुरुषेण हविषा देवा यज्ञमदन्वत वसन्तो अस्याशीराज्यम् ग्रीष्म इत्तः शरत्कविः।
அத்தனை அழகா கற்பூர தீபாராதனை ஆகிறது. மனதில் இருக்கும் பிரார்த்தனைகளை தாயார் நாச்சியார் சொன்னபடியே இருக்கும் இடத்திலேயே இருந்துட்டு பெருமாளை தியானிச்சுப்போம், பெருமாளை பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்ம எல்லாருக்கும் ஸ்ரீ ராமசுவாமிகள் வேணுங்கிற வரத்தை அருளுவார். ரொம்பவே அழகா இருந்தது திருமஞ்சனம்லாம், ரொம்ப நேர்ல போய் சேவிச்ச மாதிரி இருந்தது. ஆஞ்சநேய சுவாமி எப்பயுமே ராமான்னு ஒரு தடவை வாயால சொல்றதுக்கே குருநாதர் ஸ்ரீதேவி அக்கா சொல்லுவாங்க, அடிக்கடி குருநாதர் சொல்லிகிட்டே இருப்பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராமான்னு ஒரு தடவை வாயிலேருந்து வரணும்னாலே கோடி ஜென்மா புண்ணியம் பண்ணியிருக்கணுமா, அப்பதான் ராமாங்கிற வார்த்தையே வாயில வருமா. ஆஞ்சநேயர் எங்கெங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கங்கெல்லாம் ஆஞ்சநேய சுவாமி இருக்கிறதா சொல்றாங்க. கண்டிப்பா இருக்கிறார், இருக்கிறதா சொல்றாலாம் இல்லை, கண்டிப்பா இருப்பார். நீங்க ராமான்னு சொல்லிட்டேனாலே ஆஞ்சநேய சுவாமி இருப்பார். இதோ ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாத்தூரின் அருகில் இருக்கக்கூடிய சடையம்பட்டியில் எழுந்தருள இருக்கக்கூடிய பெருமாளைத்தான் சேவிச்சுட்டே இருக்கும். அங்கே ராமநவமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அங்கே பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். ரொம்ப அவ்வளோ அழகா ஜனங்கள்லாம் ராமரையும் பெருமாளையும் கொண்டாடுறத பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளவு கொண்டாடுவா. பெருமாளையும் தாயாரையும் ராமரையும் கொண்டாடிண்டே இருக்கா. ஏன்னா அங்கே ஆஞ்சநேய சுவாமி இருக்கார் இல்லையா, ஆஞ்சநேயருக்கு எப்பயும் பெருமாள் தாயாரை கொண்டாடிண்டே இருக்கணும். ஆஞ்சநேயர் ரொம்ப அகமகிழ்ந்திருப்பார். அப்பதான் வேணுங்கிற வருத்தெல்லாம் தரக்கூடிய தாயார் அவ்வளவு அழகா இருக்காங்க. பாலவால்மீகி அத்தாண்டி சுவாமி பகிர்ந்ததை நம்ம வீடியோவில் பகிர்ந்திருக்கோம். எல்லாரும் சேவிச்சுக்கலாம். எந்த ஒரு ஊர்லையும் நீங்கள் போய் நேரில் போய் தான் சேவிக்கணும் இல்லை. எந்தெந்த பெருமாளை சேவிக்கிறதா இருந்தாலும் வீட்டிலேயே சுவாமி சன்னதியில் ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு ஆண்டாள் நாச்சியார் சொன்னபடி மனசார பிரார்த்தனை பண்ணிண்டாலே போதும், பெருமாளும் தாயாரும் நமக்கு கிருப பண்ணுவா. அடுத்ததாக நம்ம தாயாரோட பங்குனி திருநாள் உற்சவ கொண்டாட்டம். இதோ நான்காம் திருநாள் சேஷ வாகனத்துல சும்மா சம்மன்னு நூத்தி எட்டு திவ்ய தேசத்திற்கும் ராணியான ஆண்டாள் நாச்சியார் அவ்வளோ அழகா உட்கார்ந்துட்டு இருக்கா. சரி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல தாயார் வரத்துக்கான காரணம். மூன்றாம் திருநாள் ஏன் பரங்கி நாற்காலியில உட்கார்ந்துட்டு வரா அப்படிங்கிறத பார்த்தோம். மன்னார் ஏன் அனுமந்த வாகனத்துல ராமரா வராருன்னு பார்த்தோம். இந்த நான்காம் திருநாள் சேஷ வாகனத்துல ஏன் தாயார் வராங்க?
சேஷ வாகனத்துல தாயார் வரும்போது சேவிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் ஏற்படும்? நம்ம மனசை யோசிக்கிறது இல்லையா? ஆமா, நம்ம கலியுகத்துல இருக்கோம். நம்ம வந்து கலியுகத்துல இருக்கிறதுனால நம்ம மனசு வந்து என்ன செய்யும், என்னதான் நம்ம பெருமாள்கிட்ட தாயார்கிட்ட பக்தி பண்ணாலும் நம்ம ஸ்லோகம் சொன்னா என்ன கிடைக்கும், இதற்கான பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மையும் மீறி நம் மனதிற்குள் ஒரு கேள்வி இருந்துட்டே தான் இருக்கும். அது தவறு கிடையாது. என்ன காரணம்னா நம்ம இருக்கிறது கலியுகத்துல, அதனாலதான் அந்த மாதிரிலாம் தோன்றது. தாயார் அதற்கும் என்ன செய்யறா, எப்படினாலும் பரவாயில்ல பெருமாள் நாமாவை சொல்லிண்டே இருங்கோ, நிச்சயம் நல்லதே நடக்கும்னு சொல்ற விதமா அழகா சிரிச்சுண்டே சேஷ வாகனத்துல வரா. சேஷ வாகனத்துல வரும்போது தாயாரை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. எப்படி சந்திரபிரபையில வரும் பொழுது சந்திரனாக மனோகாரங்கன் என்ற ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுகின்ற சந்திரனை மனோகாரகன் தான் சொல்றாங்கன்னு சொல்றோம். அதனாலதான் சந்திரபிரபை வாகனத்தில் வரும்பொழுது அத்தனை சிறப்புன்னு ப்ரீவியஸ் வீடியோல பார்த்தோம். சரி, இந்த மாதிரி ஆதிசேஷனோட வாகனத்துல அவ்வளவு அழகா கம்பீரமா சேஷ வாகனத்துல வர்றதை பாக்குறதுனால என்ன அப்படின்னா, ஆமாம், இன்றைய தினங்கள்ல சொல்கிறார்கள் இல்லையா, ஜாதகங்களில் எல்லாம் சொல்லப்படுகின்ற ராகு கேது அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதனால் ஏற்படக்கூடிய எந்த விதமான கிரக தோஷங்களாலும் எங்களுக்கு எதுவும் ஏற்படக்கூடாது. தாயார் நீ எப்பொழுதும் நீ எங்களுக்கு உடனிருந்து காப்பாத்துறோம். தாயார் அதை நம்மளுக்கெல்லாம் சொல்லும் விதமாகத்தான் நான் இருக்கிறப்ப உங்களுக்கு என்ன கவலை, பின்னாடி பாருங்கோ கோவர்த்தனகிரி, அழகா கோவர்த்தனகிரி கண்ணனா ரங்கமன்னார் வரார், எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்திடுவார். அவ்வளவு பெரிய மழை பெஞ்சு கோகுலமே கஷ்டப்பட்டுறப்ப என்ன செஞ்சார், அழகா அசால்ட்டா கோவர்த்தனகிரி மழையை தூக்கி நிப்பாட்டினாரே. அப்பேற்பட்ட பெருமாள் நம்ம கூடயே இருக்கார், அதனால எதற்காகவும் கவலைப்படாதீங்கோ என்று சொல்லும் விதமாகத்தான் தாயார் சேஷ வாகனத்திலும் மன்னார் அழகாக கோவர்த்தனகிரி கண்ணனாகவும் வருகிறார். ரொம்ப அழகா சேவிச்சோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா தாயாருக்கு அலங்கார தீபம் ஆகிறது.
కాముని తల్లియట చక్కదనాలకే మరుదు, శ్రీ మహాలక్ష్మి అట సింగారాలకే మరుదు.
தாயாருக்கும் மன்னாருக்கும் எப்பயுமே ஒவ்வொரு மண்டபங்களிலும் தாயாருக்கு பங்குனி உத்திரத்தின் பொழுது மண்டபங்களுக்கு செல்லும் பொழுது அவளுக்கு திருமஞ்சனமாகி அலங்காரம்லாம் ஆனதுக்கு அப்புறமா புறப்பாட்டுக்கு முன்னாடி திருவாராதனை ஆகும்.
కాముని తల్లియట చక్కదనాలకే మరుదు, సోముని తోబుట్టువట సొంపు కళలకే మరుదు, సోముని తోబుట్టువట సొంపు కళలకే మరుదు.
அப்படி ஆகும் சமயத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. ரொம்ப அழகா இருக்கு. அலங்கார தீபம் இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கலாம். தாயார் சிரிச்சுண்டே இருக்கா, அவ்வளவு அழகா ரங்கநாத பதக்கம் சா சாத்திண்டு அத்தனை அழகா இருக்கா.
కోమలాంగి చూడి కుడుతనాంచారి చూడరమ్మ సతులాల శోభాన పాడరమ్మ కూడున్నది పతి చూడి కుడుతనాంచారి.
மன்னார் அழகா மாப்பிள்ளையா இடுப்புல கைய வச்சுண்டு அத்தனை அழகா சேவை சாதிக்கிறார். மிகவும் சிறப்பான வைபவம், நன்னா சேவிச்சுக்கோங்கோ. தாயார் சொன்ன வழிதான். அடிக்கடி என்ன திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கோம். நான் எத்தனை தடவை சொன்னாலும் சத்தியம் சத்தியம் தானே சொல்லுங்க. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, தாயார் சொன்ன மாதிரி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கலாம். அடுத்ததாக சேஷ வாகனத்தில் தாயார் இருக்கும் பொழுது தாயாருக்கு ஆகின்ற கடதீபம். கடதீபத்தோட சிறப்பெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோல பார்த்தோம். ஆமா, பிரார்த்தனைகள் அனைத்தும் உடனே நிறைவேறக்கூடிய தீபம் இந்த கடதீபம். எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த கடதீபம் ஆகிறச்ச ஒரு நிமிஷம் எந்த விதமான சிந்தனையும் இல்லாம சேவிச்சிருங்க. கற்பூர தீபம் ஆகிறது, நன்னா சேவிச்சுக்கலாம். எல்லாருக்கும் அம்மா தாயே ஆண்டாள் லோகமாதா, லோகத்தில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் உன்னையே நம்பிதாமா நாங்கள் இருக்கோம், நீதான் எங்களை காப்பாற்றணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வேண்டும் வரங்களை வாய் திறந்து நாம் கேட்பதற்கு முன்னாலேயே நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான தெய்வம். நினைத்தாலே நமக்கு வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் தாயார். நம் எல்லோருக்கும் எல்லோ வளங்களும் தாயாரும் பெருமாளும் பரிபூர்ணமாக வழங்குவாங்க. தாயார் சொன்ன மாதிரி கூடியிருந்து குடிந்தேடோ ரம்பாவாய். ஆமாங்க, உறவுகள் நட்புகள் அனைவருக்கும் பகிருங்கள். எல்லோரும் ஆண்டாள் ரங்கமன்னாரதருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் எல்லோருக்கும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே விசிபிள் ஆகும். இன்றைய தினம் கருட சேவை, அதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம்.